கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனமாக்கி கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். Time is gold. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற 24 மணி நேரத்தை கால்குலேட் பண்ணி நமக்கு 2 மணி 40 நிமிடம் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படியாக மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மத்தேயு 25ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே 14வது வசனத்திலே ஒரு மனுஷன் புரதேசத்துக்கு போகும்போது தன் ஊழியக்காரரை வரவழைத்து ஒவ்வொரு இடத்திலும் ஒரு அவனுடைய திறமைக்கு தகுந்த போல சில தாளந்துகளை கொடுத்து போகிறார். இது பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பாய் இருக்கிறதை அங்கே விளக்கி காட்டுகிறார். அப்படியாக ஒரு இடத்துல 5 தாளந்தும், ஒரு இடத்துல 2 தாளந்தும், ஒரு இடத்துல 1 தாளந்தும் கொடுத்த பொழுது 5 தாளந்தை பெற்றவன் மீண்டும் அந்த எஜமான் திரும்பி வரும்போது, எஜமானே 5 கொடுத்தீங்க 10 ஆக்கி விட்டேன். 2 கொடுத்தவன் சொல்கிறான், 2 கொடுத்தீங்க நீங்கள் 4 ஆக்கிட்டேன். 1 கொடுத்தவன் அவன் அதை புதைத்து போட்டு விட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவனை பார்த்து சொன்னார் ஆண்டவரே, அப்போ சொல்றார், அந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரனை இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்து, நமக்கு கொடுத்திருக்கிற நேரம், நமக்கு கொடுத்திருக்கிற திறமை, ஒருவருக்கு பாடக்கூடிய திறமை இருந்திருக்கலாம், பிரசங்கம் பண்ணக்கூடிய திறமை இருந்திருக்கலாம், ஜெபிக்கக்கூடிய திறமை இருக்கலாம், சுவிசேஷம் அறிவிக்கக்கூடிய திறமை இருக்கலாம். இந்த காலத்தையும் நேரத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்த தேவன் அவருக்கும் நாம் தேவன் அந்தந்த காலத்திலே கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வோமாக. அப்படியாக அந்த காலத்தை பிரயோஜனமாக்கி கொண்டு அதே அதிகாரத்தில் மத்தேயு 25 பார்க்கும்போது 10 கன்னிகைகளிலே அந்த மணவாளனை வரவேற்பதற்கு 5 கன்னிகைகள், புத்தியுள்ள 5 கன்னிகைகள் விளக்கிலே எண்ணெய் ஏந்தி கொண்டு மணவாளனை வரவேற்பதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். மற்ற 5 கன்னிகைகளோ காலத்தை வீணாக்கி விட்டார்கள். மணவாளன் வரும்போது கதவு அடைக்கப்பட்டது, அந்த 5 பேரும் கைவிடப்பட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கிராமத்திலே ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். குடும்பம் நன்றாக இருந்தது. அவருக்கு ஒரே ஒரு பையன். சில காலம் கழித்து அவருடைய மனைவி இறந்து போய்விட்டார். மனைவி இறந்ததுனால அந்த பையனை காப்பாற்றுவதற்காக பிரயாசப்பட்டார். ஊர் ஜனங்கள்லாம் நீங்கள் ஒரு மறுமணம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். வேண்டாம், என்னுடைய பையனுக்காக நான் நேரத்தை செலவழிக்கிறேன் என்று சொன்னார். காலம் முடிந்தது. அவனை பள்ளியிலே படிக்க வைத்தார். படிப்பு ஏறல, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டான். வயசு 22 ஆயிடுச்சு.
ஏப்பா அப்படி இருக்க, எதுவுமே செய்யாமல் இப்படி காலத்தை வீணாக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த மனிதனை, அந்த மகனை அழைத்து கொண்டு ஒரு இடத்திற்கு போனார். ஒரு கோயிலுக்கு போனார். அந்த கோயில் வாசப்படியில் ஒரு 3 பிச்சைக்காரர்கள் இருந்தார்கள். அந்த 3 பிச்சைக்காரர்களிடத்தில் அப்பா சொன்னார், என்னிடத்துல காரில் அந்த பணப்பை இருக்கிறதை எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னார். எடுத்துகிட்டு வந்து இந்த பணத்தை ஒரு ஒரு பிச்சைக்காரன்ட்டையும் கொடுப்பா அப்படின்னு சொன்னார். 3 பிச்சைக்காரர்களிடத்துலையும் அதை கொடுத்தார். இந்த பையன் போய் கொடுத்துட்டு வந்தான். அப்பாவிடம் கேட்டாங்க, ஏப்பா அந்த பணத்தை பிச்சைக்காரன்ட்டெல்லாம் போய் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டான். இல்லைப்பா நீ கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். கொடுத்துட்டு வந்துட்டான். வந்து கேட்டான், இது மாதிரி ஏன் இப்படி கொடுத்தீங்கன்னு கேட்டான். அப்புறம் சில நாள் கழித்து அந்த பிச்சைக்காரர்களை சந்திப்பதற்காக தகப்பன் அந்த இடத்துக்கு போகிறார். போன பொழுது ஒரே ஒரு பிச்சைக்காரன் அந்த இடத்துல பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கிறான். ஏப்பா சில நாள் முன்னாடி உனக்கு இந்த பணத்தை கொடுத்தேன் என்ன செஞ்சேன்? ஐயா 3 மாதம் சாப்பிட்டேன், மீதி பணம் தேர்ந்து போயிடுச்சு, மறுபடியும் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, உன்னோடு இருந்த 2 பேர் எங்க? அதோ எதிர்க்க ஒரு பழக்கடை வச்சிருக்கிறார், அவரை போய் பாருங்க ஐயா. போனோடனே அந்த பழக்கடைக்காரர் இவர் காலில் வந்து விழுந்து வணங்கி, ஐயா எனக்கு ஏற்ற நேரத்தில் இந்த பணத்தை கொடுத்தீங்க, நான் இப்பொழுது பழக்கடை வைத்து நல்ல பெரிய பெரிய பணக்காரன் ஆகிட்டேன் ஐயா அப்படின்னு. இன்னொருவன் எங்கே அப்படின்னு கேட்டார். அதோ அங்கே உட்காந்து சீட்டாடி காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கி அங்கே குடிச்சுக்கிட்டு சீட்டாடிக்கிட்டு தன் வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கான் அப்படின்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்த தாளந்தும் திறமைகளையும் பயன்படுத்தி ஆண்டவருக்கு பிரயோஜனமான ஊழியக்காரனாக இருப்போமா? கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய் கர்த்தர் உன்னை அநேகத்தில் அதிகாரியாக வைப்பார் என்று அந்த பிரயோஜனமுள்ள ஊழியக்காரர்களை சொன்னது போல நம்மையும் தேவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு உயர்வை கட்டளையிடுங்க, அவர்களை ஆசீர்வதிங்க. இந்த வாரத்தின் நாளில், முதல் நாளில் அவர்களுடைய பிரயாணம், அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம், அவருடைய வேலை, வருமானம், பிள்ளைகளுடைய படிப்பு எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவைகளை சந்திங்க. பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.